கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். Arathupal ல Illaraviyal ல ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல உள்ள குறள்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒழுக்கமுடைமைனா என்னன்னா நல்ல நடத்தை, சரியா? அதாவது நல்ல நடத்தைனா என்னன்னா மற்றவங்களை துன்புறுத்தாத செயல்களை தான் நல்ல நடத்தை அப்படின்னு சொல்லுவோம், சரியா? இப்போ குறளை பார்க்கலாமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான். விழுப்பம்னா என்னது? சிறப்பு. ஒழுக்கம் வந்து சிறப்பை தரும். ஒழுக்கம், அதனால ஒழுக்கத்தை என்ன செய்வோம்? உயிரினும் மேலானதா கருதுவோம். ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேணும். உயிரை எப்படி நாம பாதுகாப்போமோ அதை விட மேலானதை ஒழுக்கத்தை பாதுகாக்கணும், சரியா? இதோட விளக்கம் என்ன? ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். சொற்பொருள் பார்க்கலாமா? விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். அடுத்து இலக்கண குறிப்பு. ஒழுக்கம் அப்படின்னா தொழிற்பெயர், படும் அப்படின்னா என்னன்னா இந்த ஓம்பப்படும் இதுல இருக்க படும், படும் அப்படின்னா இலக்கண குறிப்பு செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த குறள் பார்க்கலாமா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்துனா என்னது? விரும்பி. விரும்பி காக்க வேண்டியது என்னது? நம்ம ஒழுக்கத்தை. தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும், சரியா? பரிந்து நாம விரும்பி காக்க வேண்டியது ஒழுக்கத்தை. அதனால நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை வந்து விரும்பி காத்தல் வேண்டும், சரியா? விளக்கம் என்ன? எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். சொற்பொருள் பார்க்கலாமா? பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு. காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து அது வினையெச்சங்கள், சரியா? பிரித்தறிதல் பார்த்துடலாமா? பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி அப்படின்னா தெரிந்து கூட்டல் ஓம்பி. அடுத்த குறள் பார்க்கலாமா? ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை, குடிமைனா உயர்குடி, சரியா? இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர், ஒழுக்கம் இல்லாதவரை நம்ம இழுக்கம் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? ஒழுக்கம் உடையவரை நம்ம என்ன சொல்லுவோம்? உயர்குடியினர் அப்படின்னு சொல்லுவோம். ஒழுக்கம் இல்லாதவரை இழிந்த பிறப்பாய் விடும், அது அவங்க வந்து இழிகுடியினர் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? விளக்கத்தை பார்க்கலாமா? ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். சொற்பொருள் பார்க்கலாமா? குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு. இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரெச்சம்.
அடுத்த குறள் பார்க்கலாமா? மரப்பினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அதாவது ஒருத்தன் வந்து கல்வி கற்காம இருக்கான் அப்படின்னா எந்த காலத்துலனாலும் அவன் வந்து கல்வியை திரும்ப திரும்ப கத்துக்கலாம். ஆனா ஒருத்தரோட தவறான செயல் அவங்களோட குடும்பத்தையே பாதிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல கொடுத்திருக்காங்க. விளக்கம் பார்க்கலாமா? ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். இலக்கண குறிப்பு பார்க்கலாமா? கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொளல் அப்படின்னா அல் ஈற்று தொழிற்பெயர். அடுத்த குறள் பார்க்கலாமா? அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, சரியா? பொறாமை உடையவர்களிடத்தில் ஆக்கம், ஆக்கம்னா செல்வம். பொறாமை உடையவங்களிடத்துல செல்வம் வந்து நிலைக்காது, சரியா? அது போல ஒழுக்கம் இல்லாதவர்களிடத்துல உயர்வே இருக்காது, சரியா? இதோட விளக்கம் பார்க்கலாமா? பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அது போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சொற்பொருள் பார்க்கலாமா? அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம். இலக்கண குறிப்பு, உடையான் அப்படின்னா வினையாளனையும் பெயர். இந்த குறள் பயின்று வந்துள்ள அணி என்னன்னா உவமை அணி, சரியா? அதாவது பொறாமை உடையவங்களிடத்துல செல்வம் நிலைக்காது, அது போல ஒழுக்கம் இல்லாதவரிடத்துல உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து உவமை அணி. ஒரு விஷயத்த சொல்லி எடுத்துக்காட்டா சொல்றதால அது உவமை அணி. அடுத்த குறள் பார்க்கலாமா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டாங்க. யாருன்னா உறவோர், மன வலிமை உடையோர். அதாவது ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது ஒழுக்கத்தின் ஒல்கார், ஒல்கார்னா என்னன்னா விலக மாட்டார். உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர். ஏதம் அப்படின்னா குற்றம், சரியா? ஒழுக்கத்துல இருந்து விலக மாட்டார் யாரு அப்படின்னா மன வலிமை உடையோர். அதாவது ஒழுக்கம் தவறுனா எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்ச மன வலிமை உடையவர்கள் அந்த ஒழுக்கத்துல இருந்து எப்பவுமே விலகி நடக்க மாட்டாங்க, இழுக்கத்துக்கு போக மாட்டாங்க, சரியா? இழுக்கம்னா என்னது? குற்றம் செய்யறவங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போக மாட்டாங்க, குற்றமே செய்ய மாட்டாங்க, ஒழுக்க நெறியில இருந்து எப்பவுமே விலக மாட்டாங்க, சரியா? இதோட விளக்கம் பார்க்கலாமா? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். சொற்பொருள் பார்க்கலாமா? ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உறவோர் அப்படின்னா மனவலிமை உடையோர், ஏதம் அப்படின்னா குற்றம். இலக்கண குறிப்பு பார்க்கலாமா? உறவோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். அடுத்த குறள் பார்க்கலாமா? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையவர்கள் மேன்மை அடைவாங்க. மேன்மைனா என்னது? எய்துவர் அப்படின்னா அடைவர், சரியா? மேன்மைனா என்னது? சிறப்பு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை.
ஒழுக்கமுடையவர்கள் சிறப்பை அடைவர். சரியா? இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இழுக்கம்னா குற்றம் செய்தவங்க பழிய அடைவாங்க. சரியா? இதோட விளக்கம் பார்க்கலாமா? ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், சிறப்படைவாங்க. சரியா? ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சொற்பொருள் பார்க்கலாமா? எய்துவர் அப்படின்னா அடைவர். இலக்கண குறிப்பு பார்க்கலாமா? எய்தா பழி அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. அடுத்த குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. அதாவது நல்லொழுக்கம், நல்ல ஒழுக்கத்தை நாம விதையா விதைச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மை தான் கிடைக்கும். அதாவது நல்ல ஒழுக்கத்தை விதையா விதைச்சா நமக்கு நன்மை கிடைக்கும். தீய ஒழுக்கத்தை விதையா விதைச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? துன்பம் கிடைக்கும். அதான் இடும்பை, இடும்பைனா துன்பம், துன்பம் கிடைக்கும். சரியா? விளக்கம் பார்க்கலாமா? நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தையே விளைவாக தரும். சரியா? நம்ம நல்லொழுக்கம் அப்படிங்கிற விதையை விதைச்சோம்னா நமக்கு நன்மை தான் கிடைக்கும். தீயொழுக்கம் அப்படிங்கிற விதையை விதைச்சோம்னா நமக்கு தீமை கிடைக்கும், துன்பம் கிடைக்கும். துன்பம். சொற்பொருள், இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு பார்க்கலாம். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படிங்கிறது பண்பு தொகைகள். அடுத்த குறள் பாருங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். அதாவது ஒழுக்கமுடையவர் என்ன செய்வாங்க? தவறி கூட ஒரு தீய சொல்ல சொல்ல மாட்டாங்க. சரியா? தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். தீய சொல், ஒரு சின்ன தீய சொல்ல கூட ஒழுக்கமுடையவங்க தன்னோட வாயால சொல்ல மாட்டாங்க. சரியா? ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. ஒல்லாவே அப்படின்னா இதுல இருக்கா உடையவர்க்கு ஒல்லாவே, அவங்களால சொல்ல இயலாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்கள ஒழுக்கமுடையவர்களோட வாயால ஒரு சின்ன தவறான வார்த்தைகள், தீய சொல்லு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்களால முடியவே முடியாது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். அதை விளக்கம் பார்க்கலாமா? நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும், தவறுதலா கூட தெரியாம கூட அவங்களால தீய சொல்ல சொல்ல முடியாது. நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. சரியா? சொற்பொருள் பார்க்கலாமா? ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. இலக்கண குறிப்பு, சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். அடுத்த குறள் பார்க்கலாமா? உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இதுல வந்து உலகம் அப்படின்னா யாருன்னா உயர்ந்தோரை சொல்லுவாங்க. சரியா? அதாவது நல்ல ஒழுக்கத்துல உயர்ந்தவங்களை, நல்ல செயல்களை, மற்றவங்களுக்கு துன்பம் ஏற்படாத செயல்களை செய்யற ஒழுக்கமுடையவர்களை தான் உயர்ந்தோர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? உயர்ந்தோரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். அதாவது உயர்ந்தோரோடு ஒட்ட ஒழுக முடியாத ஒருத்தர் கல்வி கற்றும் பயன் கிடையாது. அதாவது ஒரு உயர்ந்தவங்க இருக்காங்க, ஒழுக்கத்துல உயர்ந்தவங்க இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து அவங்களோட பழக முடியல அப்படின்னா அவங்க எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அதுல எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. சரியா? இதோட விளக்கம் பார்க்கலாமா? உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். சரியா? சொற்பொருள் பார்க்கலாமா? உலகம் அப்படின்னா உயர்ந்தோர், இதுல இந்த இடத்துல இந்த குறள்ல உலகம் அப்படின்னா யாரு? உயர்ந்தோர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படின்னா அந்த உயர்ந்தாரோடு நம்ம ஒட்டனா என்னது? பொருந்த, பொருந்த வாழணும். சரியா? ஒழுகல் அப்படின்னா வாழணும், வாழ்தல், நடத்தல். அந்த உயர்ந்தாரோடு பொருந்த வாழணும். சரியா? அப்படி வாழ முடியல அப்படின்னா அவங்க வந்து எவ்வளவு கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் தான். சரியா? நாம இப்போ ஒழுக்கமுடைமையில உள்ள 10 குறளையுமே பார்த்தாச்சு. ஒழுக்கமுடைமைனா என்னன்னா நல்ல நடத்தை, அதாவது மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாத செயல்களை நாம செஞ்சு நம்மளோட வாழ்க்கையை சிறப்பா வாழ்ந்தோம்னா அதுதான் ஒழுக்கமுடைமை. சரியா? இந்த காணொலியை பார்த்த எல்லாருமே இனிமே மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாத செயல்களை செஞ்சு மகிழ்ச்சியா வாழ்வோம். சரியா? இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.